Kilambakkam பேருந்து நிலையம் திறந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்தான் மொத்தத்தில் ஆகிறது. கடந்த ஆட்சியில் திட்டமிடல் இல்லை என்று நான் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கின்றேன். ஒரு சில ஊடகங்களில் தண்ணீர் வரவில்லை என்றார்கள். நாங்கள் போய் அனைத்து டேபையும் திறந்து பார்த்தோம், அனைத்திலும் தண்ணீர் வருகிறது. ஒரு சில ஊடகங்களில் கழிப்பறை பராமரிப்பு இல்லை என்றார்கள். நாங்கள் அனைத்து கழிப்பறைக்கும் சென்றுவிட்டு திரும்பினோம், அனைத்து கழிப்பறைகளும் பயன்பாட்டில் இருக்கின்றன. ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால், தினம்தோறும் அங்கே தேவைப்படுகின்ற அனைத்து கட்டமைப்புகளும் அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ஒரு பத்து நாளாவது அவகாசம் தாருங்கள். பொங்கல் வரையில் மக்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கின்றோம். பொங்கலுக்கு பிறகு விலாவரியாக வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை துறை சார்ந்த உயர் அலுவலர்களோடு சந்திக்க இருக்கின்றோம். kilambakkam பேருந்து நிலையத்திற்கென்று ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்குவோம். தேவைகளை சொல்லுங்கள், நிறைவு செய்கிறோம் கண்டிப்பாக. அதுவரையில் தினம்தோறும் கண்காணித்து வருகின்றோம். துறை சார்ந்த அதிகாரிகள் முழுமையாக கிளாம்பாக்கத்திலே இருக்கின்றார்கள். ஓரிரு நாட்களில் ஒரு வார காலத்திற்குள்ளாக அனைத்து தேவைகளும் நிறைவு செய்யப்படும். நீங்களே அனைத்து தேவைகளும் நிறைவு செய்து பயணிகள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு பணிகள் நடைபெறும். kilambakkam பேருந்து நிலையம் திறந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்தான் மொத்தத்தில் ஆகிறது. கடந்த ஆட்சியில் திட்டமிடல் இல்லை என்று நான் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கின்றேன். எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கின்ற அந்த kilambakkam பேருந்து நிலையத்தில் kilambakkam பேருந்து நிலையம் மக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்த பிறகு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்ற நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரம்தான். நேற்றைக்கு முன்தினம் மாலை நானும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அவர்களும் முழுமையாக kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி வந்தோம். ஒரு சில ஊடகங்களில் தண்ணீர் வரவில்லை என்றார்கள். நாங்கள் போய் அனைத்து டேபையும் திறந்து பார்த்தோம், அனைத்திலும் தண்ணீர் வருகிறது. ஒரு சில ஊடகங்களில் கழிப்பறை பராமரிப்பு இல்லை என்றார்கள். நாங்கள் அனைத்து கழிப்பறைக்கும் சென்றுவிட்டு திரும்பினோம், அனைத்து கழிப்பறைகளும் பயன்பாட்டில் இருக்கின்றன. ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால், ஏற்கனவே கோயம்பேடியிலிருந்து தென் மாவட்ட பேருந்துகள் இயங்கிய நிலையில் இப்போது கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படுவதால் கூடுதல் கட்டணத்தை திருப்பி தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. முதலில் அவருடைய வங்கி கணக்கிலே அதை செலுத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். அதன் பிறகு அதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது, பயணிகளுக்கு அசௌகரியம் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் அந்த இடத்திலேயே நடத்துனர் வாயிலாக அதற்குண்டான பணத்தை திரும்ப செலுத்தி இருக்கின்றோம். எம்டிசி பஸ்கள் போதுமான அளவு சென்னையை சுற்றி இயக்கப்படுகின்ற அடையார், மீனம்பாக்கம், நம்முடைய அருகிலே இருக்கின்ற ஊரப்பாக்கம், பெரம்பூர், திருவிக்காநகர், பாரிமுனை, அடையார் போன்ற பகுதியிலிருந்து எம்டிசி பஸ்ஸுகள் இயக்கப்படுகின்றன. சுமார் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரே முறை அறுபது பேருந்துகள் நிறுத்தும் அளவிற்கு அங்கு பேருந்து முனையம் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையான பிரச்சனை அந்த எம்டிசி பேருந்து நிலையத்திலிருந்து வெளிமாநிலங்களுக்கு வெளி மாவட்டங்களுக்கு செல்லுகின்ற பேருந்துகளை சென்று அடைவதற்கு தூரம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து நேற்றைக்கு இரவு முழுவதும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் இரவு முழுவதும் அங்கேயே விழித்திருந்து ஆய்வினை மேற்கொண்டார். போதிய அளவிற்கு பேட்டரி கார்கள் அங்கே இருக்கின்றது. ஐந்து பேட்டரி கார்கள் இதுவரையில் பயன்பாட்டில் இருக்கின்றன. இன்னும் கூடுதலாக பேட்டரி கார்களை ஓரிரு தினங்களில் ஏற்பாடு செய்வதற்கும் துறை நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கின்றது. நேற்று இரவு மாத்திரம் பத்தாயிரம் பயணிகள் பயணித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் அறிந்து உடனுக்குடன் நிவர்த்தி செய்திருக்கின்றோம். கோயம்பேடு டிஆர்ஓ ஒருவரை அங்கே பொறுப்பாளராக நியமித்திருக்கின்றோம். விரைவில் அந்த பேருந்து நிலையத்திற்கு தேவையான அனைத்து பணியாளர்களையும் துறையின் சார்பிலே பொறுப்பா பொறுப்பான அதிகாரியையும் நியமிக்க உள்ளோம். இரண்டு மூன்று நாட்களில் முழுமையாக அங்கே இருக்கின்ற குறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும். முழுமையாக குறைகள் இல்லை என்று சொல்ல வரவில்லை. புதிதாக ஒரு குடியிருப்பை கட்டி குடியேறினால் கூட அந்த குடியிருப்பில் தேவையான அனைத்து கட்டமைப்புகளும் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்வதற்கு ஒரு மாதம் இரண்டு மாத காலமாகும். இரண்டு நாட்களிலேயே kilambakkam பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி பயண மகிழ்ச்சியுற மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். தினம்தோறும் கண்காணித்து வருகின்றோம். துறை சார்ந்த அதிகாரிகள் முழுமையாக கிளாம்பாக்கத்திலே இருக்கின்றார்கள். ஓரிரு நாட்களில் ஒரு வார காலத்திற்குள்ளாக அனைத்து தேவைகளும் நிறைவு செய்யப்படும். நீங்களே அனைத்து தேவைகளும் நிறைவு செய்து பயணிகள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு பணிகள் நடைபெறும். தேவையான உணவகங்கள் அங்கே ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. நான்கு உணவகங்கள் ஏற்கனவே அங்கே செயல்படுவதற்குண்டான இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. விலைகளையும் கட்டுப்பாட்டிற்குள் வைக்க சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். நீங்கள் சொல்லுகின்ற கோரிக்கை தேவை என்றால் நிச்சயம் நல்லது என்று வருகின்ற பொழுது யாருடைய பெயர் யாருடைய திட்டம் என்பது முக்கியமல்ல, மக்களுடைய பயன்பாடு தான் முக்கியம் என்பதற்கேற்ப மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தேவை என்றால் பரிசீலிக்கப்படும்.
Thank you sir.
வேற எதுவும் இல்லை, அவ்வளோ முடிஞ்சிச்சு.
இப்போ பேருந்துகளுக்கு கட்டணம், நுழைவு கட்டணம்னு ஒன்று தனியாக வசூலிக்கிறோம். அதில் அரசு பேருந்துகளுக்கு தனியாகவும் தனியார் பேருந்துகளுக்கு தனியாக.
இப்பொழுதுதான் இப்போ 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 இப்பொழுதுதான் பேருந்து நிலையத்தை துவக்கி இருக்கின்றோம். தினம்தோறும் அங்கே தேவைப்படுகின்ற அனைத்து கட்டமைப்புகளும் அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். ஒரு பத்து நாளாவது அவகாசம் தாருங்கள். பொங்கல் வரையில் மக்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கின்றோம். பொங்கலுக்கு பிறகு விலாவரியாக வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை துறை சார்ந்த உயர் அலுவலர்களோடு சந்திக்க இருக்கின்றோம். பொங்கலுக்கு பிறகு ஏதாவது குறைகள் இருந்தால், பயணிகளுக்கு ஏதாவது அசௌகரியம் இருந்தால் தெரியப்படுத்துங்கள், நிறைவு செய்கிறோம். அதுவரையில் முழுமையான கண்காணிப்பில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றித் தர முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஷிஃப்ட் முறையில் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளும் அமைச்சர் என்ற முறையில் நானும் போக்குவரத்து துறை அமைச்சரும் அதேபோல் அந்த மாவட்ட அமைச்சரும் தொடர்ந்து அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றோம். பொங்கல் வரையில் அவகாசம் தாருங்கள், அதன் பிறகு உங்களை சந்திக்கிறோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கென்று ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்குவோம். தேவைகளை சொல்லுங்கள், நிறைவு செய்கிறோம் கண்டிப்பாக. அதுவரையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றிய பீதியை தயவு செய்து ஊடகங்கள் கலப்பாமல் இருங்கள் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறந்த முறையில் நடைபெறுகின்றது. நேற்று இரவு மாத்திரம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கே பயணித்திருக்கின்றார்கள். காட்சிகள் கூட நான் வீடியோ பதிவு கூட என் ஃபோனில் இருக்கின்றது, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆகவே நல்ல முறையில் பாசிட்டிவாக எடுத்து சொல்லுங்கள். அது ஒரு அசெட். நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கின்ற போக்குவரத்து குறைப்பதற்காக அந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார்.
இந்த விமான நிலையத்துக்கு ஈக்குவலா தான் அது.
தமிழ்நாட்டிலே அல்ல, இந்தியாவிலேயே இப்படி ஒரு பேருந்து நிலையம் இல்லை. விமான நிலையத்திற்கு ஈடு செய்கின்ற அளவிற்கு இந்த பேருந்து நிலையம் அமைத்து இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய செய்திகள் பாசிட்டிவாக இருந்தால் மேலும் மக்கள் பயன்பாட்டிற்கு நல்ல முறையில் இருக்கும் என்பதை சொல்லுகிறேன். ஆகவே சிறந்த முறையில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு விடுவோம்.
சார், இந்த சமீபத்தில் கூட தண்ணி தேங்கி இருந்தது, நிறைய குற்றச்சாட்டு வந்தது. இப்போ அதுக்கப்புறம் வர இது வர இருக்கா சார்?
அதற்காகத்தான் பதிமூன்று கோடி ரூபாய் செலவிலே எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இரண்டு மாத காலங்களிலே மழைநீர் கால்வாயை கட்டி முடித்திருக்கின்றோம். சுமார் ஆயிரத்தி இருநூறு மீட்டர், சுமார் மூன்று மீட்டர் அகலம் கொண்ட மழைநீர் கால்வாயை கட்டியிருக்கின்றோம். தொடர்ச்சியாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிர்புறம் இருக்கின்ற ரயில்வே கட்டு கல்வெட்டிற்கு கீழே கூட அந்த கா ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட அந்த மழைநீர் கால்வாய் அந்த கல்வெட்டை கூட மறுபடியும் புனரமைத்து கட்டுவதற்கு ரயில்வே துறைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். பதிமூன்று கோடி ரூபாய் செலவாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதில் இருவரும் பாதி பாதி அளவிற்கு பணத்தை செலவிடலாம் என்று கருத்துரு நிலவி கொண்டிருக்கின்றது. அந்த பணியும் வெகு விரைவில் தொடங்க இருக்கின்றது. அதோடு மாத்திரமல்லாமல் கிளாம்பாக்கத்திற்கு ஒரு ரயில் நிலையத்தை ஏற்படுத்தவும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸ்கைவாக் சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவிற்கு நில ஆர்ஜிதம் படுத்துவதற்கே நாற்பது கோடி ரூபாய் மேல் செலவாகின்றது. ஸ்கைவாக் ஒன்றும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஏதோ திறந்தோம் வைத்தோம் என்று இல்லாமல் தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மக்களினுடைய தேவைகளை அறிந்து அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை உருவாக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் திட்டமிட்டிருக்கின்றார். தொடர்ந்து இந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரும். அது குறித்து தொடர்ந்து நடவடிக்கையும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவரும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.